Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என்ன டாபிக்ல பேச போறோம்னா, பார்ட் 2 எடுத்து பார்ட் 1 சிதற விட்ட படங்கள், பார்ட் 2 எடுத்து அதோட லெகசியை டேமேஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதை பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு டிஸ்கஷன்ல நம்ம கூட யார் கலந்துருக்கான்னு பார்த்தோம்னா, மூத்த பத்திரிகையாளர் சுசீந்தர் ராஜா அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார். சார், முதல்ல சொல்லுங்க, இந்த பார்ட் 2 எடுக்கிற கலாச்சாரம் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
படத்துக்கு sequel எடுக்கிற நிறைய டைப் இருக்கு.
ம்
அதுல வந்து தமிழ்ல நிறைய டைப் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பார்ட் 2க்கு வந்து நிறைய டைப் இருக்கு.
ம்
இங்க எப்படி எடுக்கிறாங்கன்னா வந்து சில படத்துக்கு வந்து பார்ட் 2 தேவை அப்படின்றதுக்காகவே பார்ட் 1 நிறைய சீன் வச்சிருப்பாங்க.
ம் பிளான் பண்ணிருப்பாங்க ஆல்ரெடி ப்ராப்பரா.
ஸோ அதுக்கடுத்து பார்ட் 2 படம் ஹிட் ஆச்சுன்னா, ஆமா படம் ஃபர்ஸ்ட் படம் ஹிட் ஆச்சுன்னா செகண்ட் படம் ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
இன்னொரு டைப் இருக்கு. டேரக்டர் வந்து வேற ஏதாவது கதையை வச்சிருப்பாரு, ஆல்ரெடி அவர் ஹிட் கொடுத்த ஒரு படம் இருக்கும்.
ம் ம்
அந்த படத்தோட பேர் தூக்கி வச்சு சம்மந்தமே இல்லாத கதைக்கு பார்ட் 1 வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க.
அவர் அந்த படம் ஹிட் கொடுக்கல ஒரு பீக்ல இருந்திருப்பாரு.
ஆமா, அதனால வந்து அந்த படத்தோட பேரை வச்சு பார்ட் 1 எடுப்பாங்க.
இப்ப அது இல்லாம வந்திருக்கும், ஃபார்ம் அவுட் ஆயிருப்பாரு. ம்
இன்னொன்று வந்து யாரோ ஒரு டேரக்டர் பண்ணியிருப்பாங்க, 1979 சுதந்திரத்துக்கு முன்னாடி பண்ணியிருப்பாங்க.
ம்
அந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கிட்டு வந்து இவங்க பார்ட் 2 எடுப்பாங்க, சம்மந்தம் இல்லாத வச்சு.
அந்த படத்தெல்லாம் மக்களே மறந்துருவாங்க. ம்
ஆமா, அப்படி சில படங்கள் இருக்கு.
ம் ம்
இன்னொரு விஷயம் இருக்கு. அது வந்து என்னன்னா, ப்ரொடியூசரோ ஹீரோவோ டேரக்டரோ அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருப்பாங்க, பெரிய ஹிட்டு.
ம் ம்
அவங்க பீக்ல இருந்த டைம்ல அந்த படம் பெரிய ஹிட்டு, மக்கள் மத்தியில நிறைய கவனத்தை ஈர்த்திருக்கும்.
ம்
இப்போ ஃபார்ம் அவுட்டா இருக்கும்போது அதே படத்துக்கு வந்து பார்ட் 2 அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு அந்த படத்தோட ஹைப்ல இந்த படம் பார்க்க வரோம்னு நினைச்சு நிறைய படம் எடுக்கிறாங்க.
ம் ம்
அது எதுவும் பெருசா போகல, வந்த எதுவுமே பெருசா போகல எனக்கு தெரிஞ்சு.
ம் இல்ல, இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, அதை பத்தி நம்ம வந்து சரி பார்ட் 2 எடுக்கணும்னு நினைக்கிறது கூட ஓகே தான். ஆனா வந்து நம்ம அதுல பார்ட் 1 எடுத்து அது பெரிய ஹிட்டா இருக்குங்கிற பட்சத்துல, அது ஈவன் தான் வந்து மக்கள் மனசுல அது பெருசா ஞாபகம் இல்லைனாலும் நம்ம வந்து அது எந்த அளவுக்கு ஹிட் பண்ணியிருக்கோம், அதுல என்னென்ன பிளஸ்ஸான வேல்யூஸ் பார்க்கணும், எதனால ஹிட் ஆச்சுங்கிறத அனலைஸ் பண்ணி இதுல அதுக்கு ப்ராப்பரா ஒரு சீக்குவலா எழுதியிருந்தாங்கன்னா பார்ட் 2ங்கிற சக்சஸ்ஃபுல்லா போகும்.
ம் ஆமா ஆமா கரெக்ட்.
ஜஸ்ட் because வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு கதை எழுதி நம்ம இதான் sequel அப்படிங்கிறது ஒரு அப்சர்டான ஒரு விஷயத்த வச்சோம்னா
ம் ஆமா, நிறைய படம் இருக்கு அந்த மாதிரி.
ஃபர்ஸ்ட் பார்ட் கூட இனிமே அவங்களுக்கு பார்க்க தோணாது இப்படி பண்றதுல.
ஆமா, இதனால நிறைய ஃபர்ஸ்ட் பார்ட் அடி வாங்கியிருக்கு.
அதுல நான் சொல்றதுன்னா எனக்கு வந்த அனுபவத்துல சண்டைக்கோழி படத்தை சொல்றேன்.
ஆ
சண்டைக்கோழி 2லாம் எப்பா அந்த அந்த ஹீரோயின், பழைய ஹீரோயினோட ஃபேமிலி எங்கே போனாங்கிற ஒரு ரீசன் சொல்லியிருப்பாங்க பாருங்க. வித் ஆல் ரெஸ்பெக்ட், நம்ம வந்து ஒரு ஃபில்ம் மேக்கர் இருக்காருன்னா அவரு தோணணும் வந்து இப்படி ஒரு சீன் வைக்கிறோமே, இது வந்து நம்ம ஒரு இப்படி ஒரு படத்தை கொடுத்து
ம் இல்ல, இதை எடுத்து நம்மளே ப்ளே பண்ணி பார்ப்போமான்ற ஒரு இது இருந்தா எடுக்க மாட்டாங்க.
அப்படி இல்லை, அது நம்ம ஒரு சூப்பர் படம் கொடுத்துருக்கோம், இப்படி செலிப்ரேட் பண்ணிருக்காங்களே, இதை வச்சோம்னா அந்த இதை வந்து நம்மளே கொலை பண்ணி கொன்ன மாதிரி இருக்குமேன்ட்டு அவங்களுக்கே தோணாம வச்ச மாதிரி இருக்கும்.
ம் கரெக்ட்.
ஒரு மனசாட்சியே இல்லாம எடுக்கப்பட்ட sequel தான் சண்டைக்கோழி 2 நான் நினைக்கிறேன்.
ம் எனக்கு வந்து சாமி ஸ்கொயர் தியேட்டர்ல போய் பார்த்தேன்.
சாமி ஸ்கொயரா? ம்
த்ரிஷாவோட ஃபேமிலி என்னாச்சுன்னு கேட்டதுக்கு வரும்போது லாரி ஆக்சிடென்ட் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சின்ன ஒரு ஷார்ட் மட்டும் காமிச்சு முடிச்சிருவாங்க.
த்ரிஷான்னு சொல்லாதீங்க, ஐஸ்வர்யா ராஜேஷ்ல.
ஆமா சாரி, ஐஸ்வர்யா ராஜேஷோட ஃபேமிலி, மிளகா பொடியோட ஃபேமிலி வந்து ஆக்சிடென்ட் ஆயிரும். அது இல்லாம ஆமா, அது இல்லாம இந்த படத்துல வந்து பெருமாள்
மிளகா பொடி ஃபேமிலிக்கு மிளகா பொடி போட்டுருவாங்க. அதுல எல்லாத்தையும் ஏத்துக்குவாங்க. நீங்க ஆல்ரெடி பார்த்த சாமி படத்தை வந்து அதை வந்து விண்டேஜ் கதான்றாங்க பாருங்க.
அது அப்பையில கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. அவருக்கு பையன்ட்டு இன்னொரு அவருக்கு பையன்ட்டு ஒரு விக்ரம காட்டுறாங்க.
38 வயசுல காமிப்பாங்க.
எப்பா
அதெல்லாம் தாண்டி இன்னொன்று இருக்கு. ஆறுசாமி பையன் பேரு பெருமாள் பிச்சை பையன் பேரு ராவண பிச்சை, ராவண பிச்சை, ராவண அது கேட்டுச்சு ப்ரோ.
ராமசாமி, வடக்குப்பட்டி ராமசாமியா? நான் காமெடி காதுல விழலையா ப்ரோ? என்ன ப்ரோ?
3 பிச்சை இருப்பாங்க.
ம்
அப்புறம் இவரு ராமர் ராவணன் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சு அதுல வந்து ராமாயண ரெஃபரன்ஸ் வச்சு ஹீரோ வந்து ராமரும் வில்லன் வந்து ராவணன் இலங்கையில இருந்து வருவாரு.
ம் ஓ, ராமசாமி ராவண பிச்சை.
ஆமா, இவர் வந்து தமிழ்நாட்டுல,
அது என்ன ராமசாமி ராவண பிச்சை?
அது அப்பா பேர் பிச்சை, அப்பா பேர் சாமி.
இல்ல, இதுல ஏதோ தப்பா படுது எனக்கு.
இல்ல இல்ல செகண்ட் நேம் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க.
ம் ம்
அதுல வந்து ராவணன் வந்து இலங்கையில இருந்து வருவாரு.
ஓ,
இது வந்து அந்த ராமாயண ரெஃபரன்ஸ் அந்த படம் எடுத்திருப்பாங்க.
இப்படி வச்சுக்கலாம். நீங்க வந்து சாமி ஸ்கொயர் வந்து ஒரு ராமாயணம் படத்தோட சீக்வலா தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது ஐயோ தேட்டர்ல உட்காந்துருந்தேன் நான், அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு படம், எஃபெக்ட்ஸ் எல்லாம் போட்டு.
ம். அப்புறம் இன்னொன்னு எடுத்துக்கலாம். vikram தான் எனக்கு தெரிஞ்சு ராமாயணத்துல 3 தடவை நடிச்ச ஆக்டர்னு நினைக்கிறேன்.
ஆமா கரெக்டு. ராவணன்
ராவணன் ரீமேக்கு.
இங்க வந்து ராவணனை எதிர்க்கிற ராமர்.
ஆமா, நீங்க சாமி ஸ்கொயர் சொல்லிட்டீங்க, வேற எதுவும் அதை பத்தி கருத்துக்கள் இருக்கா?
மொத்தம் 3 படம். சாமி ஸ்கொயர் சொன்னா சொல்லிட்டே போகலாம், அது தனி எபிசோடே போடலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
அது ஒண்ணு மட்டும் அது ஒண்ணுக்கு மட்டும் தனி எபிசோட் போடலாம். எனக்கு ஆசையா தான் இருக்கு அந்த படத்தெல்லாம் பண்ணணும்னு.
ஆனா ஹரி மேல நம்பிக்கை இருந்துச்சு, ஹரி மேல நம்பிக்கை இருந்துச்சு, ஏதாவது எடுப்பாரு saamy 2 ஏதாவது கொஞ்சமாச்சும் நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு அது நேத்து ரத்னம் போட்டு காலி வந்துட்டாரு.
ஆனா படம் தேட்டர்ல போய் உட்காந்து ஃபர்ஸ்ட் டே போனேன் அந்த படத்துக்கு, வெறுத்து போய் அப்படியே வந்தேன்.
ம். அதான் அந்த டீசர் வந்து பார்க்கும்போது வந்து எனக்கு அந்த மாங்கல்யம் தந்து நானு நன்று அதை சொல்லிட்டு அந்த சட்டை இல்லாம ஒண்ணு அல்லு அர்ஜுன் டிஜே படம் பார்த்ததுல அது வந்து ஒரு மாதிரி ஜூம் கேமரா ஜூம்லாம் ஒரு மாதிரி வியடா கண்ணு மூஞ்சிலாம் வந்து
ஆமா ஆமா, அல்லு அர்ஜுன் ஸ்டைலிஷ் பண்ணிருந்தாங்க டிஜே படத்துல வரும், டிஜே இந்த மாதிரி கோல்டிஷா அப்படி எஃபெக்ட்ஸ்லாம் வந்துட்டு போகும்.
அந்த மாதிரி ஒரு இதை வந்து நமக்கு வந்து அது செட்டே ஆகல. அது வந்து இந்த காம்பினேஷன் பாத்தீங்கன்னா இப்ப அடுத்து சிங்கம் 3 பேசலாம். இந்த காம்பினேஷன் பாருங்க, சாமி 1க்கு ஹாரிஸ் ராஜா, இந்த சாமி ஸ்கொயருக்கு வந்து டிஎஸ்பியா, சிங்கம் 1 2க்கு டிஎஸ்பியா, சிங்கம் 3க்கு ஹாரிஸ் ராஜா.
டிஎஸ்பி மாத்திட்டாங்க இங்க அங்க போட்டனால அதான்டா இவருக்கு கொடுத்தனால இவருக்கு மாத்தி கொடுத்துருக்காங்க. நீங்க எடுத்தீங்க
இப்போ ஒரு இன்டர்வியூல கூட ஹரி சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரே யூனிவர்ஸ்ல வர மாதிரி பிளான் இருக்கு.
பொன்ராம் கூட சொல்லியிருக்காரு,
பொன்ராம் கூட பண்ணாரு, பொன்ராம் கூட வரத்த எல்சியூக்கு முன்னாடி இதுல வருத்தப்படாத சொன்னு ஒண்ணு பண்ணாரு.
பரவாயில்ல ராமா பண்ணிட்டாரு.
அதனால அவர் சொன்னா கொஞ்சம் நான் ஏத்துக்குவோம். இதை சாமி ஸ்கொயர் வேற, saamy 2 வேறயா அதை சொன்னாரு.
ஆமா ஆமா, என்ன இருக்கு saamy 2 இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆமா, இது பார்ட் 2 கிடையாது, இது சாமி ஸ்கொயர் வந்து பார்ட் 2 கிடையாது.
சாமி 2ல என்ன வரும்?
saamy 2ல வந்து அந்த திருநெல்வேலியிலே மறுபடியும் கொஞ்சம் வருஷம் ஓட்டுவார்னு நினைக்கிறேன். ஒரு சாமி ரெண்டு சாமி டைலாக் இருக்குல்ல, கடைசி ஆறு சாமி முடியும்.
ம் ம்
அதை வந்து பார்ட் 2 அந்த ஐகானிக் டைலாக் எப்படியோ கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு சாமி ரெண்டு சாமி ஆறு சாமி ராமசாமின்னு போட்டாங்க ஒரு போர்டு.
ம் இவ்வளவு டைலாக் இருக்கா?
ட்ரெய்லர்லயே வரும்டா. அது வந்து டக்குன்னு கூட வராது.
ம்.
வில்லன் வீட்டுல என்ட்ரி இன்டர்வல் பிளாக்னு நினைக்கிறது. அப்படியே ஒரு ஒருத்தன் அடிச்சு பறக்க விட்டுக்கிட்டே வந்து ஒரு ஒருத்தன் அடிக்கும் போது ஒரு ஒரு டைலாக்.
ம். ம்.
கடைசியா வில்லன் முன்னாடி வந்து ஒருத்தனை பறக்க விடும் போது சாமி ராமசாமி அப்படின்னு வந்து நிப்பாரு.
நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். எனக்கு இந்த வர்மா படம் பேசல, அதுல கோடாங்கி ரோஸ்ட் பேசியிருந்தோம்.
ஆமா ஆமா.
அது மாதிரி அதுக்கப்புறம் வந்து சாமி ஸ்கொயர் ரோஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு.
அது நல்லா இருக்கும்.
அதுவும் பயங்கரமா இருக்கும். எனக்கு ஹரி வந்து அதுல வாங்கின அடிக்கு அப்புறம் தான் அவரோட எடிட்டிங் ஸ்டைலையும் அந்த பனைமரத்தை பறக்க விடுறது, கார் டயர் தேய்ச்சி விடுறதெல்லாம் மாத்திக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. இல்ல அதனாலேன்னு தெரியல, படத்தோட பட்ஜெட்டே கம்மியாயிடுச்சு அதுக்கப்புறம்.
இல்ல படத்தோட பட்ஜெட் சின்ன பட்ஜெட்டும் பயில பண்ணியிருக்காரு அவருக்கு வந்து. ஆனா இதெல்லாம் இருக்கும் மேண்டேட்டரியா.
பண்ணிருக்காரு. ஆனா இப்ப பட்ஜெட் குறைஞ்சிருச்சு.
ம்.
ஹரியோட படத்துக்கு பட்ஜெட் எல்லாம் கம்மியா தான் கொடுக்குறாங்க.
அப்ப எடிட்லயே அந்த ஸ்டைல் கண்டினியூ பண்ணாம்ல, அதுவே இல்லைல்ல.
எடிட்ல விட்டாரு.
ம்.
ஆனா ப்ரொடக்ஷன் வைஸ்ல அந்த முன்னாடி இருந்த படங்களுக்கு கூட கம்மி தான்.
ஓகே. ம். அடுத்த படம் வந்து பார்த்தோம்னா எனக்கு தோன்றது சிங்கம் 3. சிங்கம் 2 வர அந்த படம் நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம்.
ஆனா சிங்கம் 3 படம் வரும்போது எனக்கு ரொம்ப அவருக்கு வந்து ஐடியா இருந்திருக்கு, இது பெரிய பிரான்ச்சைஸா கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
ஆனா சிங்கம் 3ல இருந்தே வந்து அந்த ஸ்டைல் மக்கள் வந்து இந்த ஸ்டைல் போதும்ன்ட்டு டயர்டாகி அதை ரசிக்கிறத விட்டுட்டாங்களோன்னு ஃபீல் ஆகுச்சு.
ம். ஆமா, அது இருந்துச்சு. அதுல என்னன்னா சிங்கம் 3ல வந்து நிறைய மைனஸ் இருக்கு. ரிலீஸ் டேட்டே 5 டைம் மாத்தினாங்க அந்த படத்துக்கு.
ம். ம். ஆமா, தள்ளி தள்ளி போச்சு.
அது ஒண்ணு இஷ்டத்துக்கு தள்ளிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
5 டைம் மாறுச்சு.
ம்.
பாட்டு வந்து முந்தைய பாகங்கள்ல ஹிட் ஆன அளவுக்கு இதுல பெருசா போகல.
ஹிட் ஆகல. அதுக்கு மெயின் ரீசன் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் நல்ல மியூசிக் டைரக்டர் இல்லைன்னு சொல்லல.
ஏன்னா மியூசிக் டேரக்டர் மாத்தினாங்க. ஆமா, அந்த இல்ல ஃப்ளோ மாறுச்சுல, அந்த அதுக்குன்னு ஒரு ஃப்ளோ இருந்துச்சு.
ஆமா.
அதை வந்து கட் பண்ணி வேற ஃப்ளோ அதனால.
ம். இப்ப அந்த அடியை தான் வந்து இந்தியன் படத்து டூல ஹரி anirudh அந்த டீசர் வாங்கினாரு.
ஆமா, அந்த மாதிரி வருது.
ம்.
அப்புறம் காமெடி, அது அந்த டைம்ல சந்தான காமெடி நல்லா இருந்துச்சு.
ம்.
இதுல சுத்தமா காமெடி ஒர்க் அவுட் ஆகல.
சூரிகா ஏன் அந்த பேண்ட்ரி பன்றி இது நல்லா இருந்துச்சு.
காமெடி ஒர்க் அவுட் ஆகல. அதுல
அது எத்தனை எனக்கு பிடிச்ச காமெடிகள் அது நிறைய இருக்கு. அப்புறம் இந்த கமலா ஆரஞ்சு விமலா ஆரஞ்சுன்னு ஒரு காமெடி வரும், கடலை உருண்டை சொல்ல உருண்டை, இதெல்லாம் அருமையான காமெடி தான்.
கடல் உருண்டை சுடல உருண்டை, தூத்துக்குடி மண்ணள்ளி வாயில போட்டுருவேன், தூத்துக்குடி மண்ணள்ளி வாயில போட்டுருவேன்.
என்னது? ரெஸ்ட் ரூம், நீ ரெஸ்ட் எடுத்த ரூமை காட்டு, இதெல்லாம் ஐகானிக் காமெடி, எல்லாம் பிடிச்ச காமெடி தானே, நல்லா தானே இருக்கும்.
சரி புடிச்சிட்டு போட்டோம் அது.
ம்.
அப்புறம் இன்னும் 2 மைனஸ் என்னன்னா, அந்த நீ சொன்ன மாதிரி அந்த எடிட் தான்.
ம்.
இந்த ஹைவேஸ்ல வந்து நிப்பாரு வரிசையா, பின்னாடி 5 சூர்யா அப்படியே வரிசையா வர மாதிரி இருக்கும்.
அது பரவாயில்லைங்க. ஓடையில சூர்யா அப்படி சூர்யா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாரு.
சிங்கமா மாறி வர்றது. அப்புறம் டைலாக்ஸ். ஆமா, அந்த ஆடியன்ஸ் வந்து ரொம்ப பெரிய மைனஸ்.
கடைசி விவசாயிக்கு முன்னாடி இது ஹரி தான் பண்ணிருக்காரு. அவர் வந்து அப்படி கடவுளாவே மாறி முறைச்ச மாதிரி.
இன்னொன்னு வந்து இந்த கத்துறது, ஹை பிச்சில் கத்துறது, அது நிறைய பேர் நெகட்டிவ் சொன்னாங்க. சிங்கம் 3ல அதிகமாவே இருந்துச்சு.
ம். ஹரி படம்னாலே லவுடா தான் இருக்கும்.
ஆமா.
நேத்து அதாவது ரத்னம் படத்துல என்ன ஒரு ஹெவி டோஸ் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
அப்புறம் வந்து அப்படி கையை அப்படி காட்டினா அப்படி ஏதோ கம்பியை பழுக்க காய்ச்சி ஒரு சத்தம் வரும்.
அது ஒரு அப்படி
அந்த அந்த எஃபெக்டை போட்டு விடுறது. மண்டையில இப்படி தட்டினா டங் டங் மெட்டல் சவுண்டை போட்டு விடுறது.
அதெல்லாம் சிங்கம் கூட வந்துச்சுடா அது. இப்ப இன்னொன்னு சிங்கம் 3ல வந்து இங்க கதைக்கிழமை ஆந்திராவில் நடக்கிற மாதிரி இருக்கும்.
எல்லாத்தையுமே. ம்.
அதுவே பெருசா யாரும் கனெக்ட் ஆகாது. இங்க தூத்துக்குடி சென்னைன்னு மாத்தி மாத்தி எடுத்துருந்தாங்க, அது கூட ஓகேவா இருந்துச்சு. அங்க போனா போலீஸ் காஸ்டியூம் வந்து எல்லாம் வேற, அந்த அவ்வளோ பரிச்சயமாகாத ஒரு கதைக்களம்.
இல்ல ஹரி படத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட்லி வில்லன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரெட்டி, இந்த மாதிரி ஆந்திரால இங்க இருந்தா வர்றாங்க, அங்க இருந்தா இறக்குமதி பண்றாங்க.
ம். ஆமா.
அவருக்கே ஆந்திரா மக்கள் மேல என்ன வன்மமோ தெலுங்கு மக்கள் மேல.
அந்த படம் வந்து தெலுங்கானா ஆந்திரா ஏன் பிரிச்சாங்க எல்லாம் ஆரம்பிச்சு எங்க எங்கேயோ போய் கடைசியா விக்டர் பிரசாத் வரைக்கும் ஆஸ்திரேலியாவும் போவாங்க எடுத்துக்கிட்டு.
அது இன்னொரு காமெடி என்னன்னா, அவரு விட்டல் பிரசாதா அவர் காட்டும் போது ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாரு.
விக்டர் பிரசாத்.
அவர் ஒரு ஷாட் காட்டுறாங்கன்னா வந்து இப்படி இப்படி இதான் பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமா.
அந்த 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 மாதிரி இருப்பாரு. அப்புறம் வந்து வேற யாரு? இது கூட ஹிட் ஆகி எல்லாரும் பிடிச்சி எடுத்த படங்கள்லாம் வச்சுக்குவோம்.
ஓகே. ம்.
Sequel எடுத்த படங்கள் அது நாசமா போச்சு, அது வேற விஷயம். ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து யாருக்கும் பெருசா அது ஆடியன்ஸ் இருக்கலாம் மேபி, ஆனா அதுக்கு கம்மியான ஆடியன்ஸ் தான். ஆனா அதுக்கு sequel எடுத்து நீ என்ன குறுக்க வந்தங்கிற மாதிரி உனக்கு இதுக்கெல்லாம் என் sequel எடுத்தீங்கன்னு ஃபீல் பண்ண படங்கள் என்ன?
ம். மாரி.
மாரியா?
அதுக்கு சின்ன சின்ன பசங்க ஃபேன்ஸா இருந்தாங்க.
ஆமா, அப்பையில அந்த டப் ஸ்மாஷ் வளர்ந்து வந்த டைம் அந்த செஞ்சிருவாங்கிற டைலாக் வந்து
ஸ்டிக்கர்லாம் ஒட்டிக்கிட்டு சைக்கிள்லாம் ஓட்டி சுத்திட்டு இருந்தாங்க. ஆமா, அந்த மீசையெல்லாம் வந்து சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாருக்கும் பிடிச்ச படமாக்கிட்டே இல்லை.
ஆமா.
பாட்டு இட்டு காமெடி நல்லா இருந்துச்சு.
அது எனக்கு தெரிஞ்சு அது பெரிய பில்லர் பார்த்தா anirudh தான்.
ப்ளஸ்ஸே பாட்டு தான். அதனால தான் செகண்ட் பார்ட்ல பெருசா போகல. செகண்ட் பார்ட்ல பாட்டு நல்லா இருந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு எல்லா பாட்டும் இல்லை.
yuvan கொடுத்த anirudh கொடுத்த வைப்பு வந்து yuvan இதே கம்ப்ளைண்ட் வந்து vip படத்துக்கு வந்துச்சு.
ஆமா. ம். இதுல வந்து இந்த பாட்டு இருக்கானா, ரவுடி பேபி இருக்கு, ஆனந்தியா,
ஆனந்தியா? மாரிஸ் ஆனந்தி.
மாரி ஆனந்தி, மாரிஸ் ஆனந்தி, அந்த சாங்லாம் நல்லா தான் இருக்கும்.
மாரிஸ் ஆனந்தி.
ஆனா இந்த ஆல்பம் அளவுக்கு இல்ல. yuvan நல்லா போடலன்னு சொல்லுவார்ல. மாரி யூனிவர்ஸ்ல வந்து anirudh மியூசிக் தான் கரெக்டா இருந்துச்சு.
அந்த வைப்பு தான் நல்லா இருந்துச்சு.
ஆமா, yuvan உக்கு வந்து ஆமா, அதுல சில கேரக்டர் அதுல வருவாங்க.
yuvan மியூசிக் வந்து வேற ஒரு வேர்ல்ட பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே.
அந்த அண்ணா ஜெயிலுக்கு போயிட்டாரு,
துரையண்ணாவா?
அதுல ஒரு அண்ணா வருவாரு.
சரி.
அந்த அண்ணா வந்து செகண்ட் பார்ட்ல வருவாரு.
ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்க மாட்டாரு, அப்படி ஒரு கேரக்டர் இருப்பாரா?
ஃபர்ஸ்ட் பார்ட்லயும் இருப்பாரு. இருப்பாரு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஜெயிலுக்கு போயிருவாரு.
ரைட்.
செகண்ட் பார்ட்ல வந்து ஒரு கேரக்டர் வந்துட்டு போவார், சின்ன கேரக்டர் வந்துட்டு போவார்.
அவரோட பையனை தான் இவர் வருவார், கிருஷ்ணா வருவாரு. இவரோட
ஆமா, அவர் ஃபர்ஸ்ட் பார்ட்லயே அவர் வந்து லவ் பண்ணுவாரு. லவ் ஃபெயிலியர் ஆகி கடைசியா முடிஞ்சிடும். ம்.
குழந்தை வந்து ஐயோ அது பரவாயில்லைங்க, tovino thomas வருவாரு வில்லனா.
ஆமா, அது வேற.
அப்பெல்லாம் ஒரு சின்ன ஆக்டரா இருந்தாரு.
டொவினோக்கு படத்துல கேரக்டர் நல்லா இல்ல. ஆனா டொவினோக்கு அதுல ஒரு பிளஸ் இருக்கு. maari 2ல நடிச்சதுல ஒரு பிளஸ் இருக்கு. என்னன்னா dhanush வந்து ஆமா டொவினோக்கு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
வுண்டர்பார் ப்ரொடக்ஷன் வந்து டொவினோ வச்சு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
அந்த படம் பெருசா போலாங்க. ஆனா ரிவ்யூ வைஸ் படம் நல்லா இருக்கும்னு வந்துச்சு.
ஓகே. டொவினோ வந்து நல்ல ஆக்டரு, நம்ம எல்லாரும் பிடிச்சிருக்கு.
ம்.
இப்ப இன்னைக்கு மலையாளம் இண்டஸ்ட்ரியோட க்ரோத் பார்க்கையில அவருக்கு அதுல பெரிய பங்கு இருக்கு.
ஆமா,
தள்ளுமலா, அப்புறம் அந்த 2018, அப்புறம் அந்த மின்னல் முரளி, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து
இப்ப லாஸ்டா அந்த படம் கூட இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல அந்த ஓப்பனிங்ல ஒரு 10 மலையாள படம் சொன்னாங்க. அதுல அந்த படம் ஒண்ணு.
இப்ப கூட வந்து போலீஸா நடிச்சு அவரோட ஒரு த்ரில்லர் படம் ஒன்று வந்துச்சு.
ஒரு படம் பெரிய ஹிட் அங்க.
அந்த மாதிரி இப்போ இன்னைக்கு மலையாளம் படம் வந்து நிறைய பேன் இண்டியன் லெவலில் ரீச் பண்றதுக்கு அவரோட படங்கள் ஒரு 3 படம் 4 படம் வந்து பெரிய சப்போர்ட்.
ஆமா. ஆமா.
அந்த அளவுக்கு வந்து அவர் வளர்ந்துருக்காரு. அவர் வந்து அன்னைக்கு வந்து அவரை நமக்கும் யாரும் அவர் யாருன்னு தெரியல.
தெரியல எனக்கு அப்பெல்லாம் யாரும் தெரியாது அவரும்.
அதுல டயலாக் கொடுத்துருவாங்க. எந்த வில்லனுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு டயலாக் கொடுக்க மாட்டாங்க. ஆமா, very very bad man.
If you're bad I am your dad. ஆனா என்ன கூத்துனா ரெண்டு படமும் ஒரே ரிலீஸ் ஆச்சு.
இல்ல இது கூட இருந்துட்டு போதுங்க. ஒரு இது கூட ஏதோ ரீல்ஸ்ல டிக்டாக்ல பண்ற மாதிரி இருக்கு. If you're bad I am very very bad மேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நான் கெட்டவன்.
ரொம்ப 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 கெட்டவன். இதே படம் ரிலீஸ் ஆன தான் கேஜிஎஃப் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படத்துல அந்த டைலாக் இருக்கும். If you're bad I am your dad, ரெண்டு படத்துல அந்த டைலாக் இருக்கும்.
சூப்பர். ஆனா கேஜிஎஃப் அளவு மாறி இருக்குமா?
இருக்காது. இப்ப கேஜிஎஃப் பத்தி பேசணும்னு கேஜிஎஃப் ஓட Part 1 Part 2 பத்தி பேசி ஆகணும்.
ம் ம்
ஆனா கேஜிஎஃப் Part 1 நல்லா ஹிட், அந்த அவங்க சைட்ல பெரிய ஹிட், மற்ற ஊர்லாம் ஓடிடில தான் அந்த படம் ஹிட்.
நமக்கு வந்து பைரசி வந்து ஹிட்டாச்சு.
பைரசில தான் ஹிட் அந்த படம். ஃபர்ஸ்ட் படம் யாருக்கும் அவ்வளோ தெரியாது. அப்போ வந்தப்போ கரெக்டா ஃபர்ஸ்ட் படத்துக்கு இவ்வளவு போதும் நீடுன்னு சொல்லி வச்சிருந்தாங்க. செகண்ட் பார்ட்டுக்கு அதே பிரம்மாண்டமா நிறைய சீக்வன்ஸ் போட்டு சீனுக்கு சீன் வச்சு தேட்டரே செதறிடுச்சு.
ம்
நிறைய இங்க சென்னையில கூட ப்ரொஜெக்டர் ஆஃப் பண்ணாமலாம் நிறைய தேட்டர்ல ஓடிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு படம் பெரிய ஹிட்.
அது ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குறவங்களுக்கே தெரியும் sequel வரப்போகுது. ஏன்னா அது பிளான் பண்ணி
ஆமா. ஸோ அந்த எண்டிங் வந்து முடிக்கும் போதே இன்னும் கதை என்ன இருக்கு, இது வந்து சின்ன ஒரு கதையில ஒரு பாதி அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்ல ரொம்ப கிராண்டா இருந்துச்சு படம். ஆனா அது 100 கோடி தான். அதே மாதிரி இப்ப புஷ்பா அடுத்து 2 வரப்போகுது அதுக்கு அந்த லெவல்.
அதுவும் பிளான் பண்ண sequel தான்.
ஆமா,
இதெல்லாம் பத்தி பேசிட்டீங்க. நம்ம ஊர் புஷ்பா ஒருத்தர் இருக்காரு, நம்ம மக்கள் ப்ரூஸ் வெயின் லாரன்ஸ்.
அவர் வந்து 2-3 படம் நடிச்சிருக்காரு.
அவர் sequel மட்டும் எத்தனை அடிச்சிருக்காரு? நான் Muni 1, Muni 2 Kanchana, Muni 3 Kanchana,
Muni 1, Muni 2, Muni 3, Muni இல்ல அப்படி சொல்லக்கூடாது. Muni 1, Muni 2, Muni 3, Muni 4. ஓகேவா?
Muni 1 Kanchana 0, Muni 2 Kanchana 1, Muni 3 Kanchana 2.
1, Muni 3, Kanchana 2 அந்த மாதிரி.
என்ன மேத்ஸ் மாதிரி போகுது. முனி 4 வந்து காஞ்சனா 4ஆ?
ஆமா, முனி 4 காஞ்சனா 3 3.
முனி 4னா முனி 4 காஞ்சனா 3.
ஆமா,
அப்புறம்
அதுவும் பிளான்டு தான்டா
இருக்கு, அப்புறம் முனி 5 இருக்கு, சிவலிங்கா.
முனி 5. ஆனா அது அபிஷியலா அவர் எடுக்கல.
முனி 5 சிவலிங்கா, முனி 6 வந்து chandramukhi 2. எல்லாம் ஒரே கதை தானே. அப்புறம் என்ன உங்களுக்கு டவுட்டு? பேய் படம் மட்டும் லாரன்ஸ் கரியர்ல ஒரு படங்கள் எடுத்தோம்னா அதுவே பாதி இருக்கும் போல.
ஆமா, இப்ப முனி படத்துக்கு வந்து லாரன்ஸ் ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணி பெரிய ஹிட். அதுக்கு அடுத்து kanchana ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அது வந்து முனி 2ன்னு சொல்லிட்டாங்க. எதிர அதே மாதிரி கதை தான், பழி வாங்குற கதை. சொத்துக்கு ஆசைப்பட்டு கொள்ளுவாங்க, கடைசியா வந்து பழி வாங்குற கதை.
அவரோட படங்கள்லாம் மேண்டேட்டரி ஸ்டார்டர் பேக்கேஜ் வந்து கருப்பு பத்தி ஒரு ரெஃபரன்ஸ் வரும். கருப்பு எவ்வளவு பெரிய இது தெரியுமா?
ஆமா. ஆனா ஹீரோயின் வழியா இருப்பாங்க.
ஆனா காலு கீழே தானே அவங்க.
ஆமா ஆமா, கரெக்ட்.
அந்த மாதிரிலாம் டைலாக் வரும். பேய் படத்துல இதுக்கெல்லாம் என்ன தேவை இருக்குன்னு நமக்குலாம் தெரியல.
அதான் இந்த 4 பாட்டு எடுத்திருக்காரு.
ம்.
4 பாட்டுலயுமே இடத்துக்கு இல்ல பொண்ணுக்கு இந்த மாதிரி பழி வாங்குறது தான் அந்த கதையா இருக்கும். 4 படமுமே ஒரே கதை தான், திருப்பி திருப்பி எடுப்பாரு, வேற வேற இதுல எடுத்துட்டு இருந்தாரு.
ம்.
kanchana 3ல மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். ஸ்டார்டிங்லேயே அந்த பேய் கேரக்டரை யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் தான் கதைக்குள்ள வருவாங்க.
ம்.
அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸ். மற்றபடி 3 படத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. 3 படத்துலையுமே ஃபர்ஸ்ட் வந்து 3 படத்துலையுமே வந்து ஒரு ஒரு ரிலீஜன்ல வந்து பேய் அடக்கிட்டு போவாங்க.
ம். நாலாவது படத்துல ஒரு ஏத்திஸ்ட் வந்து பேய் ஓட்டுவாரு, அதானே?
இல்ல இல்ல, அதுலயே மறுபடியும் முதல்ல இருந்து வருவார்.
இல்லையா? ஓ ஓ, திரும்ப இப்படி வராரு.
திரும்பி இப்படி ரிவர்ஸ்ல போவார், மறுபடியும் இப்படி வந்த போக்கிலே திருப்பி போவாரு.
சரி, ஓகே. ம்.
அதே கதை தான், ஒரே கதை தான் எல்லாத்துலயும். இந்த நைட்டு தண்ணி எடுக்கிறதுக்காக கீழே போவாங்க, அந்த டைம்ல பேய் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கும்.
ம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்லயே இருக்கு, தேர்ட் பார்ட்லயே இருக்கு. ஆமா, எல்லா படத்துலயும் வந்து கோவை சரளா அம்மா இருப்பாங்க,
கோவை சரளா அம்மா மூணே மூணு மூணு. இந்த kanchana படத்துல வந்து ஒரு பேர் ராகவா, ஃபர்ஸ்ட் படத்துல வந்து கணேசா.
கணேசாவா?
ம்.
ஆமா, முனியில வந்து கோவை சரளா அம்மாவா இருப்பாங்க, வினு சக்கரவர்த்தி அப்பாவா இருப்பாரு.
அப்பா இருப்பாரு. அவரோட ரெண்டு பேரும் காமெடியும் பயங்கரமா இருக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட்ல.
ஆமா, அதே வந்து இது kanchana எடுக்கும் போது அதுல வந்து வினு சக்கரவர்த்தியோட போட்டோ மட்டும் வச்சிருப்பாங்க, இறந்து போயிட்டாரு, என் புருஷன் கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாருன்னு சொல்லி ரெஃபரன்ஸ் வச்சு முடிச்சிருவாங்க.
ம். ம்.
இப்போ வந்து இந்த வீட்டுல வந்து பேய் வந்துடும், அப்புறம் இது எப்படி அடக்குறாங்க, அடுத்து வந்து இன்னொரு இது அதுல பேய் எப்படி வரும், அதை எப்படி அடக்குறது, இதே மாதிரி தான் எல்லா படமும் எடுத்துட்டு இருப்பாங்க. தேர்ட் பார்ட்ல என்ன டிஃபரன்ஸ்னா வந்து
இதுல இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது, லாரன்ஸ் வந்து மக்களுக்கு எவ்வளவு நல்லது பண்றாரு அப்படிங்கிறது, உதவி பண்றதெல்லாம் இல்ல, அது படத்துல காமிக்கிறது ஓகே, ரியல் லைஃப்லயும் பண்றாரு.
ஆமா, அதெல்லாம் படத்துல காமிச்சிட்டு இருந்தாங்க.
அவர் பேய்களுக்கும் உதவுவாரு அப்படிங்கறத வந்து படம் இந்த 4 சீரீஸ்ல நம்ம பாத்துக்கலாம்.
ஆமா, எல்லா எண்டிங்லயும் காமிப்பாங்கடா. இப்ப இருந்து ராகவாவுக்கு ஏதோ பிரச்சனைனா kanchana வருவா.
அடுத்த பாட்டுக்கு இந்த மூக்கெல்லாம் அப்படி வடிவேலு பாயிண்ட்லாம் கெட்ட போட்டு வருவாரு.
ஆமா, நான் kanchana 2 பார்க்கும்போது ஒரு கெட்ட புரிஞ்சு, அடுத்த பாட்டுல அது வேற ஏதாவது வரும்.
ஆனா அது அடுத்த பாட்டுல வராது.
சும்மா போற போக்குல ஒரு பழைய எடுத்து மாட்டிட்டு வந்து பார்ட் 3 பார்ட் 4ன்னு கொடுத்துட்டு ஓடிடுவாரு. அப்புறம் இன்னொன்று முக்கியமான ஒன்று இருக்கு,
இந்த இடுப்புல ஏறி உட்காருவாரு, அதுதானே சொல்றீங்க.
kanchana தான் ஆரம்பிச்சு நினைக்கிறேன், முனியில இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
kanchana ஆரம்பிச்சது kanchana 2ல இருந்துச்சு.
ம்.
kanchana 3ல எல்லா திட்டுப்புலையும் ஏறி வருவாரு. ஒரு 10 ஒரு ஃபேமிலியா இருக்கும், 10 ஃபேமிலி, சரி சாரி, இந்த ஃபேமிலி ஒரு 10 பேர் இருப்பாங்க, 10 பேர் இடுப்புல ஏறி ஏறி மாத்தி மாத்தி ஓடுவாங்க.
ம்.
எல்லாரும் அந்த அத்தை பொண்ணுங்க ஏன் இடுப்புல ஏற மாட்டியா, ஏன் இடுப்புல ஏற மாட்டியான்னு சண்டை வர போடுவாங்க.
ஓகே.
அது ப்ளூ சட்டை மாறன் சூப்பரா ட்ரோல் பண்ணியிருந்தாரு.
என்ன அவர் இடுப்புல ஏறி உட்காருவாரு?
இது வீடால விபச்சார விடுதின்னு கேட்டுப்பாரு. அந்த அளவுக்கு வந்து அந்த மாதிரிதான் இருக்கும் அந்த படம். ஆக்சுவலா என்ன சொல்றது,
சரி சரி, போதும் போதும். நம்ம வந்து இது எதுக்கான சீரீஸ்ங்கிறத மறந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து நாங்க இன்னும் விரிவா பேசணும்னா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த எப்போ ரெகுலரா கமெண்ட் பண்ணுவீங்களோ ஒரு 4 பேர் கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து அடுத்தடுத்து kanchana பத்தி விரிவா பேசுவோம். இப்ப நாங்க அடுத்த படத்துக்கு ஜம்ப் பண்றோம்.